கருவேல்குறிச்சியில் மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கைதட்டி உற்சாக வரவேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கருவேல்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ அருள்மிகு மலையரசி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. தஞ்சாவூர் சிவகங்கை தேசிய நெடுஞ்சாலையில் பெரிய மாடு, சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் பதினேழு ஜோடிகள், சின்ன மாடு பிரிவில் இருபத்தி எட்டு ஜோடிகள் என மொத்தம் நாற்பத்தைந்து ஜோடிகள் பங்கேற்றன. இதில் பெரிய மாடு பிரிவில் ஏழு மைல் தூரமும் சின்ன மாடு பிரிவிற்கு ஆறு மைல் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்றது. இதில் சின்ன மாடு பிரிவில் அதிக அளவில் மாடுகள் பங்கேற்றதால் இரு பிரிவுகளாக பந்தயம் நடத்தப்பட்டது. இதில் சின்ன மாடு பிரிவில் அதிக அளவில் மாடுகள் பங்கேற்றதால் இரு பிரிவுகளாக பந்தயம் நடத்தப்பட்டது. இதில் பங்கேற்க சிவகங்கை, மதுரை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து போட்டியாளர்கள் தங்கள் மாடுகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சிகளோடு போராடி எல்லையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்கத்தொகையும் பரிசுகளும் விழாக்குழுவின் சார்பில் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டியினை காண மாலை நான்கு மணி முதல் சாலையின் இருபுறங்களில் நின்று ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் என ஆயிரக்கணக்கானோர் உற்சாகத்தோடு கண்டுகளித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் கிராம பொதுமக்கள், சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் செய்திருந்தனர்.
மூன்றாவது விருதுநகர் காட்டப்பட்டி யாழினி நாச்சியார், நான்காவது விருதுப்பட்டி ராஜபாலகர், ஐந்தாவது திருக்குளம் புத்தாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் மோகன் சாமிக்குமார்.
கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப போனார். முதலாவது கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப போனார். இரண்டாவது புதுப்பேட்டை ஆதிக்கிறாஜா, மூன்றாவது என்னுடைய காசமூர்த்தி யாவனி நாச்சியார், நான்காவது வெம்மினிப்பட்டி ஆட்சி பாலகர், ஐந்தாவது வெவனப்பட்டி சிவசாமி உடைய.